கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம் என்பது பழமொழி. கடுக்காயின் கடினமான மேல் பகுதியே மருத்துவ குணம் உடையது. அழுத்தமான உள்கொட்டை பயனற்றது. இஞ்சியில் மேல்தோலும் கடுக்காயின் உள்கொட்டையும் எப்போதும் பயன்படுத்தக்கூடாதவை. கடுக்காய் என்ற பெயரில் நாட்டு மருந்து கடைகளில் இது கிடைக்கிறது. பொடியாகவும் கிடைக்கிறது. கடுக்காயின் சதைப்பற்றான மேல்தோலை இடித்து தூள் செய்து வைத்துக்கொண்டு மாலை அல்லது இரவு வேளைகளில் அரை ஸ்பூன் எடுத்து குளிர்ந்த நீரிலோ வெந்நீரிலோ பாலிலோ கலந்து அருந்தலாம். சித்த மருத்துவத்தில் கடுக்காயின் பயன்பாடுகளை பற்றி பார்ப்போம். கடுக்காய் கெட்டிப்படாமல் இருக்க பசுநெய் சேர்த்து பிசைந்து வைக்க வேண்டும். இது இரத்தத்தை தூய்மையாக்கும், மலக்கட்டை நீக்கும், வயிற்றில் உள்ள உறுப்புகளை வலுப்படுத்தும், மூளையையும் இதயத்தையும் பலப்படுத்தும், நினைவாற்றலை பெருக்கும். இரவில் படுக்கும்போது கடுக்காய் தூள் 1 டீஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்து சாப்பிட்டால் கபம் எனப்படும் சிலேத்துமத்தை சமன் செய்யும், மலம் மிதமாக இளகி போகும். கடுக்காய் பொடியை தேனில் கலந்து ஓராண்டு முழுவதும் காலைதோறும் சாப்பிட்டு வந்தால் வயோதிகத்தால் வந்த சுருக்கங்களும் முதுமைத்தன்மையும் நரையும் நீங்கும். கடுக்காயை துவையல் செய்து சாப்பிட்டால் நாக்கு சுவைகளை அறியாமல் இருப்பது தீரும். கடுக்காய் பொடியை மூக்கிலிட்டு உறிஞ்சினால் மூக்கில் இரத்தம் வடிவது நிற்கும். கடுக்காய் பொடியை கொண்டு பல் துலக்கினால் ஈறுவலி குணப்படுவதோடு ஈறிலிருந்து வரும் இரத்தம் நிற்கும், பல்லும் உறுதியாகும். கடுக்காய் பொடியை 2 கிராம் தண்ணீருடன் மாலையில் அருந்தி வந்தால் மஞ்சள் காமாலை நோய் நீங்கும். மேலும் இரத்த குறைவு, கை கால் எரிச்சல், தோலில் வெண்புள்ளிகள் ஆகியவையும் குணமாகும். 25 கிராம் கடுக்காய் பொடியில் 1 டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைத்து 50 மில்லியாக வற்ற வைத்து பருகினால் கண்ணோய், சர்க்கரை நோய் கட்டுப்படும். இந்த நீரில் சில துளிகளை கண்ணில் விட்டாலும் கண் நோய் குணமாகும். கடுக்காயும் காசு கட்டியும் சம அளவு எடுத்து அரைத்து நாக்கு புண்ணுக்கு தடவினால் குணம் கிடைக்கும். பச்சை கடுக்காயை பாலில் அரைத்து சாப்பிட்டால் இருமல், இரைப்பு, இரத்தமும் சீழுமாய் போகும் வயிற்றுக்கடுப்பு, வறட்டு இருமல் ஆகியன குணமாகும். கடுக்காய் தூளையும் பசு நெய்யையும் சம எடை எடுத்து ஒரு பீங்கான் ஜாடியில் போட்டு ஒரு மெல்லிய துணியால் மூடி 40 நாள் வெயிலில் வைத்து வடிகட்டி 5 முதல் 10 மில்லி அளவு காலை மாலை உண்டு வந்தால் மலச்சிக்கல், வயிற்றுப்புண், மூலமுளை, பவுத்திரம் போன்ற நோய்கள் தீரும். கடுக்காயை தட்டி துணியில் முடிந்து ஆமணக்கு எண்ணெயில் விட்டு சூரிய ஒளியில் வைத்து பின் அதை கண்களில் பிழிந்தால் மேக நோயில் வரும் கண்ணோய், கண்பீளை வடிதல், கண் சிவப்பு நீங்கும். கடுக்காயை நீரில் ஊற வைத்து வடிகட்டிய நீரை வெயிலில் குழம்பாகும் வரை வைத்து 5 முதல் 10 மில்லி கிராம் அளவு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உண்டால் இரைப்பை பலப்படுவதோடு நாள்பட்ட மலச்சிக்கலும் தீரும்.
கடுக்காய் ஓட்டை தூளாக்கி இரவு உணவு உண்டதும் அரை தேக்கரண்டி பொடியை தின்று ஒரு டம்ளர் நீரை குடித்து வர உடல் வலுவாகும், வாதம் குணமாகும். 3 கடுக்காய் தூள்களை எடுத்து தேவையான இஞ்சி, மிளகாய், புளி, உளுத்தம்பருப்பு சேர்த்து எல்லாவற்றையும் நெய்யில் வதக்கி எடுத்து உப்பு சேர்த்து துவையலாக அரைத்து சாதத்துடன் பிசைந்து உண்டு வர ஜீரண சக்தி கூடும், மலச்சிக்கல் மாறும், உடல் பலம் பெறும். கடுக்காய் தூளை 10 கிராம் எடுத்து அதே அளவு சுக்குத்தூள், திப்பிலி தூள் எடுத்து கலந்து கொண்டு காலை மாலை அரை ஸ்பூன் வீதம் 21 நாட்கள் சாப்பிட்டு வர வாதவலி, பித்த நோய்கள் குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.